அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது வந்து அரசியலுக்கு மட்டும் இல்லை, அப்படியே டிட்டோவாக நம்ம சினிமாவுக்கும் 100% பொருந்தும். ஏன்னா சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவும் டைரக்டரும் சண்டை போட்டுவாங்க, அப்புறம் அந்த படம் ஹிட் ஆனோடனே மறுபடியும் சேர்ந்துக்குவாங்க. ஒரு இயக்குனரும் தயாரிப்பாளரும் படம் முடிகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மண்டையை பிச்சுக்குவாங்க. அந்த படம் ஜெயிச்சிச்சுன்னா மறுபடியும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, சப்போஸ் தோத்துச்சுன்னா மறுபடியும் சண்டை போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் அந்த இயக்குனர் பெரிய பெரிய வெற்றியை கொடுத்தாருன்னா மீண்டும் அந்த தயாரிப்பாளர் போய் பழசை மறந்துட்டு அவரை வச்சு படம் பண்ணுறது கேட்பார். இது மாதிரி ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விஷயங்களை நம்ம தமிழ் சினிமாலேயே சொல்லலாம். இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம இயக்குனர் bala suriya. ஏன்னா சூர்யா அவர்கள் நேருக்கு நேரில் அறிமுகம் ஆனாலும் கூட சூர்யா ஒரு நல்ல நடிகர், அவருக்கு நடிப்பு வரும், சண்டை வரும் அப்படின்னு ஆணித்தரமாக நிரூபித்த படம் தான் பாலாவோட நந்தா. அதுக்காக அவர் அப்படியே ரொம்ப இறுக்கமானவன் மட்டும் இருக்க மாட்டார், அவர் நினைச்சா கமர்ஷியலாகவும் தூள் பறத்துவார் அப்படின்னு அதே பாலா நம்ம சூர்யாவை பிதாமகன் படத்தில் சக்தி அப்படிங்கிற ஒரு ஃப்ராடு கேரக்டர் நடிக்க வச்சு தியேட்டரையே அதிர வச்சார். ஸோ பாலா அவர்கள் சூர்யாவை வேற லெவலுக்கு டியூன் பண்ணி வச்சிருந்தாரு. இன்னைக்கு கங்குவால சூர்யா அவர்கள் அத்தனை வேடங்களில் பின்னி பெடல் எடுக்காருன்னா அதற்கு பாலாவோட ட்ரைனிங் தான் காரணம். ஸோ அப்படிப்பட்ட பாலா இப்போ வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்காருன்னு கேள்விப்பட்டு நம்ம அவருக்கு ஹெல்ப் பண்ணணும், நம்ம குருநாதர் அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி தான் சூர்யா அவர்கள் இந்த 2D entertainment தன்னுடைய தயாரிப்பு கம்பெனியின் மூலமே அவரே சூர்யா வந்து நம்ம பாலாவுக்கு கால்சி கொடுத்து வணங்கான் படம் நடிக்க முன் வந்தார். ஆனால் நம்ம பாலா சும்மா இருப்பாரா? இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, பஞ்சாயத்து, இதனால் அந்த படமே ட்ராப் ஆகி சூர்யாவை வெளியே போயிட்டார், 2D வெளியே போயிடுச்சு. இப்போ அருண் விஜய் வச்சு அவர் வந்து வணங்கான் படத்தை எடுத்துக்காரு. ஆனாலும் கூட அந்த படத்தை ஒரு அட்டகாசமான மிரட்டலான படமாக எடுத்தாரு அப்படிங்கிறது தான் வணங்கான் படத்தை பார்த்த எல்லாருமே சிலாயிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பழைய பாலா திரும்பி வந்துட்டார் அப்படிங்கிறது தான். இப்போது இந்த படத்தை வேற லெவலில் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு தயாரிப்பு நிறுவனம். ஆனால் பாலா அவர்கள் என்ன சொல்லிக்காருன்னா, இந்த படத்தை எப்படி வேணாலும் ப்ரொமோஷன் பண்ணுங்க, எங்கே வேணாலும் ப்ரொமோஷன் பண்ணுங்க, ஆனால் ஒரே ஒரு விஷயம், சூர்யா இருக்கிற ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, டி நகர் மாதிரியான ஏரியாக்களை, அங்கே மட்டும் இந்த வணங்கான் படத்தோட பேனரையோ அட்லீஸ்ட் போஸ்டர் கூட ஒட்டிடாதீங்க. அது என்ன ஆயிரும்னா, நீ இந்த படத்தை விட்டு போனாலும் சரி, நான் வேற ஒரு ஹீரோ வச்சு பார்த்தியா எடுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு ஞாபகமோ ஒரு நினப்போ இல்லை ஒரு தாட்டோ அவருக்கு வந்துடக்கூடாது. ஸோ தெரிஞ்சும் தெரியாமலும் கூட சூர்யாவை நம்ம காயப்படுத்திடக்கூடாது அப்படின்னு பாலா வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாரான். ஸோ என்னதான் பாலா அவர்கள் சூர்யாவை ஷூட்டிங் ஸ்பாட்டில் காயப்படுத்தினாலும் அதற்கு பதிலாக சூர்யா அவர்கள் இந்த படத்துலேருந்தே வெளியே போனாலும் அந்த அண்ணன் தம்பி, குரு சிஷ்யன், இயக்குனர் ஹீரோ நடிகர் அப்படிங்கிற அந்த உறவு இன்னும் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறது தான் பாலாவோட அந்த தாட்டில் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த vanangaan படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா ரெண்டு பேருமே அந்த கசப்புகளை மறந்துட்டாங்க அப்படின்னா மீண்டும் கூட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு vanangaan வெற்றியும் காலமும் தான் பதில் சொல்லணும்.